பட்டியலின பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்திய வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அஇஅதிமுக சார்பில் திமுக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மகன் மருமகள் தங்களது வீட்டில் பணிபுரிந்த பட்டியலின பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்திய வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட கழக செயலர் செந்தில்நாதன், எம்எல்ஏ, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் ஆகியோரது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மகன் ஏழ்மையான் பட்டியல பெண்ணை நீட் தேர்விற்கு படிக்க வைப்பதாக பொய்யான வாக்குறுதி அளித்து வீட்டிற்கு வந்த பிறகு அப்பெண்ணை சித்திரவதை செய்து சிகரெட்டால் சூடு வைத்து வன்கொடுமை செய்துள்ளனர். எடப்பாடியர் போராட்டம் அறிவித்ததால் தான் கைது செய்யப்பட்டுள்ளனர். இல்லையென்றால் இந்த விஷயத்தை மூடி மறைத்திருப்பார்கள் என்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தரம் தாழ்ந்து பேசிய ஆண்டிமுத்து ராஜா புரட்சி தலைவர் போட்ட சத்துணவு திட்டத்தின் கீழ் உணவு சாப்பிட்டு சட்டக்கல்லூரியில் படித்ததை மறந்து பேசுகிறார். ஆண்டிமுத்து ராஜாவின் தலைவர் கருணாநிதியின் கடனை அடைக்க தன் சொத்து செலவில் திரைப்படம் எடுத்துக் கொடுத்தவர், முரசொலி மாறனின் கல்விக்கு செலவழித்தவர், துரைமுருகனை படிக்க வைத்தவர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீரழிப்பதை திமுகவின் நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களுமே செய்து வருவதால் தன்னுடைய நிம்மதி போய்விட்டது என்று ஸ்டாலின் கூட்டங்களில் பேசி வருகிறார். இந்த நிலையில் தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு உள்ளது. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள நிவாரண காலத்தில் தொகுதவ மக்கள் பற்றி கவலைப்படாமல் சீட்பாட்டம் விளையாடிக் கொண்ட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கிறார். அனைத்து தரப்பு மக்களையும் பாதுகாக்கும் பாதுகாவலராக உள்ள அஇஅதிமுக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளை கைப்பற்றி திமுகவிற்கு பதிலடி கொடுத்து பாடம் கற்பிக்க வேண்டும் என்று பேசினார். இக்கூட்டத்தில் நகர செயலாளர் ராஜா, அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகராஜன், கற்பகம் இளங்கோ, ஒன்றிய செயலாளர்கள் செல்வமணி, சேவியர் மற்றும் இளைஞரணி பாசறை பிரபு உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வன்கொடுமை வெறியாட்டம், வன்கொடுமை வெறியாட்டம் ஒளியட்டும் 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 ஒளியட்டும், ரவுடிசம் ஒளியட்டும், ரவுடிசம் ஒளியட்டும், சீரழிது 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 சீரழிது, கொலை கொள்ளைகளால் சீரழிது. கையெழுத்து நீட்டை நீக்க கையெழுத்து, ஐம்பது லட்சம் கையெழுத்து என்றாயே, கையெழுத்து என்றாயே, நீட்டை ஒழிப்போம் என்றாயே, நீட்டை ஒழிப்போம் என்றாயே, மாணவ செல்வங்களை ஏமாற்றினாயே, மாணவ செல்வங்களை ஏமாற்றினாயே, நாட்டு மக்களையும் ஏமாற்றினாயே. பதவி விலகு, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம், குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம். வாழ்க
இந்த மரியாதைக்கு தானே வேட்டி கட்டுறான். அவன் மரியாதை இல்லைன்னா அதுக்கு எதுக்கு வேட்டியை கட்டணும், சட்டையா போடணும்? அவன் மதிக்கலாம மரியாதை மரியாதை இல்லைன்னா அவனோட இந்த நம்ம கூட்டு யாரா இருந்தா தானே. நம்ம நம்ம தலைமையை நம்ம ஏத்துக்கணும். எவ்வளோ அவன் தலைமையை ஏத்துக்கிறவனுக்கு தான் நம்ம கூட்டணி சேரணும், அவனை தான் நம்ம கூட்டணின்னு வச்சுக்கணும். அப்படி இல்லாம நம்ம எல்லாத்தையும் உடனே நம்ம ஆளுங்க அது சேரல இது சேரல அது கூட்டணி இல்லை அப்படின்லாம் அது போயிடும் அப்படி இப்படின்லாம் பேசணும். அதனால கண்டிப்பா ஒன்றும் அவங்க கா நம்ம எதிர்கட்சியா இருக்கிறான், அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, காசு வச்சிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியில இருந்து மூணு அமைச்சர் இருக்காங்க. அதனால அவங்க ஏதோ பண்ணி நம்ம சேர்த்து.